பயத்துக்குள் கொண்டு செல்லும். அல்லேலூயா. ஏனென்றால் மார்க் 14:71.
அதற்கு அவன், நீங்க சொல்லுகிற மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான்.
எதுக்கு மரண பயம்? ஏங்க, அவரோடு கூட சாப்பிட்டான், அவரோடு கூட தூங்கினான், அவரோடு கூட நடந்தான், அவர் சொன்னபடி அதிசயம் செஞ்சா, அற்புதம் செஞ்சா, பிரசங்கிச்சான். ஆனா மரண பயத்தினால அவரை மறுதலிக்க ஆரம்பித்தான். இதுதான் இன்றைக்கு வேதத்தை வைத்துக் கொண்டிருக்கிற அநேக ஜனங்களுடைய வெளிப்பாடு. பயத்தினால நடுங்கி ஒடுங்கி மறுதலிக்கிறவர்களாய் மாறுகிறோம். மரண பயம். என்னை ஏதாவது செய்து விடுவார்களோ, என்னை அவமானப்படுத்தி விடுவார்களோ, ஏதாவது சொல்லி விடுவார்களோ என்கின்ற பயத்தின் காரணமாக அவர் தந்திருக்கிற வல்லமையை, அவர் தந்திருக்கிற கிருபையை நாம் உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். Praise yeshua. அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கிற போது,
ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம்.
ஆமென். அப்ப மரண பயத்தில் இருக்கிற உங்களை மரண பயத்திலிருந்து விடுதலை தருவதற்காக தேவன் உங்களுக்காக கடந்து வந்திருக்கிறார். ஏனென்றால் மாம்சத்தில் இருந்த yahshua 3 நாள் பாதாளத்திற்குள் கடந்து போன போது அவரை சர்வ வல்லமையுள்ள தேவன் மறுபடி அவரை வெளியில் கொண்டு வந்தது போல உன்னையும் என்னையும் மரண பயத்திலிருந்து விடுவிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் விரும்புகிறார். மரண பயத்திலிருந்து விடுதலை தரும்படியாகவே yahshua இந்த பூமிக்கு கடந்து வந்தார். அல்லேலூயா. ஒன்னாவது பாவத்திலிருந்து விடுதலை தர, இரண்டாவது வியாதியிலிருந்து விடுதலை தர, மூணாவது பயம், பயமாகிய மரண பயத்திலிருந்து விடுதலை தர. ஏன்னா yahshua சொல்லும் போது சொல்றார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அப்ப இந்த விடுதலையின் பலன் என்ன? இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். விடுதலையின் பலன் கொலோசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க.
இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உடன்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென். இருளின் அதிகாரம் என்று சொன்னால் பிசாசின் அதிகாரத்தில் இருந்து நம்மை விடுதலையாக்குகிற yahshua. இப்ப எத்தனை பேர் விடுதலை பெறணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பேரையும் தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, இருளாகிய பிசாசின் கிரியையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்க போகிறார். கொஞ்சம் யோசிங்க. ஏன் பயம் இருக்கிறதுனால தான் நம்ம பிசாசின் பிடியிலிருந்து இன்னும் விடுதலை ஆகல.
இன்னும் வியாதி இருக்கிறதுனால தான் நாம இன்னும் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை ஆகல. முக்கியமாய் இதுக்கெல்லாம் காரணம் பாவம். பாவத்தின் பிடியில் சிக்கி இருக்கிறபடியினால் நமக்கு விடுதலை இல்லை. இப்ப பாவத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் பயத்திலிருந்தும் விடுதலை தர வந்திருக்கிற yahshua இந்த இருளாகிய இருளின் ஆதிக்கமாகிய பிசாசின் கிரியையிலிருந்து உன்னை விடுதலையாக்க விரும்புகிறார். நாம விடுதலையாக விரும்புகிறோமா? எத்தனை பேருக்கு இருளின் அந்தகாரத்தில் நின்று விடுதலை ஆகணும்? இருள் என்கின்ற பிசாசில் இருந்து விடுதலை ஆக்கப்படணும். இருளின் அந்தகாரத்தில் நின்று நாம் விடுதலையாக்கப்படணும். இன்னைக்கு உண்மையிலேயே இருளின் அந்தகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோமா? இருளாகிய பிசாசில் இருந்து நமக்கு விடுதலை வந்திருக்கா? இல்லையே. ஏன்? உண்மையா அவர் நமக்குள்ள வரல. இங்கதான் சிக்கல். இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும், பயம் எனக்கு ஏன் வருது அப்படின்னா, என் புத்தி சரியில்லை, நான் வச்சிருக்கிற தேவ அன்பு சரியில்லை. இது ரெண்டும் சரியில்லாததுனால தான் என்கிட்ட பயம் என்னை உள் நுழைஞ்சு என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்பணும் முதல்ல. அல்லேலூயா. ஆனபடினால் வேதம் சொல்லுகிறது, ரோமர் புஸ்தகம் 6வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிங்க.
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு
பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு,
தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால்,
நல்லா கேளுங்க, உண்மையிலேயே தேவனுக்கு அடிமைன்னு சொல்றீங்களா? பொய். தேவனை ஆராதிக்குன்னு சொல்றீங்களா? பொய். எப்ப ஆராதிக்க முடியும்? எப்ப தேவனை பற்றி பிடிக்க முடியும்? பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டால் மட்டுமே நீ தேவனுக்கு அடிமையா இருக்க முடியும். இல்லைன்னா நீ பாவத்துக்கு அடிமையா இருக்கிற. பிள்ளை அதை வாசித்து முடிச்சிருமா?
பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன்.
பரிசுத்தமாகுதல் நித்திய ஜீவன் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? இன்னும் பாவம் நம்மளை விட்டு போகல, பாவத்துக்கு அடிமையா இருக்கிறோம். சிந்தனையில, பேச்சில, பார்வையில, கிரியையில பாவம் நம்மை மேற்கொள்ளுது. வேண்டான்னு வச்சிருக்கிற பாவம் நம்மளை மேற்கொண்டுட்டே இருக்குது. அப்ப எப்படி வேதம் சொல்றபடி yahshua மேசியாவுக்கு நீ அடிமையா இருப்ப? நீ பாவத்துக்கு அடிமையா இருக்கிற. ஒரு ஆளுக்கு தான் அடிமையா இருக்க முடியும். ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கு அடிமையா இருக்க முடியாது. ரெண்டு படகுல காலை வச்சேன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் போயிடும். அப்புறம் நீ என்ன செய்வ? விழுந்து சேர்த்துருவ. அப்ப இப்ப யாருக்கு நீ பயப்படுற? முதல்ல அதை சொல்லு. தேவனுக்கா இல்ல பாவத்துக்கா? பாவமாகிய பிசாசுக்கா? யாருக்கு அடிமை? நான் சொல்றது புரியுதா? சத்தத்தை கேட்கிற 100க்கு 99.75 பேர் பாவத்தின் பலனா இருக்கிற பிசாசுக்கு அடிமையா இருக்கிறோம். அதனாலதான் பயம் நம்மளை விட்டு போகல.
சில பாஸ்டர் சொல்லுவாங்க, நாங்க பிசாசை துரத்திடுவோம், நாங்க சொன்னா பிசாசு ஓடி. நினப்பு கொஞ்சம் பேருக்கு இப்படித்தான், பிழப்பெல்லாம் கெடுக்குமா. முதல்ல அவன் சொல்றதே பிசாசு. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, பிசாசை துரத்துறதுனால எல்லாம் நீ பரிசுத்தவான். எனக்கு தெரிஞ்ச ஒன்று அதுதான். நான் பிசாசுக்கு ஜெபம் பண்ணுறேன், பிசாசை துரத்துறேன், பிசாசு என்ன கண்டா ஓடுது அப்படின்னு சொன்ன உடனே நான் பரிசுத்தவானான்னு கேட்டால் இல்லை. இது சாதாரண விசுவாசி செய்கிற வேலை. விழுந்து விழுந்து எழும்புவான்ல, அவன் செய்கிற வேலை, பாஸ்டர் செய்கிற வேலை இல்லை. கழிஞ்ச நாளில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என் மனைவியுடைய சொந்தக்காரர் ஒரு பாஸ்டர் என்னை ரொம்ப மரியாதை கொடுப்பார். அவர்கிட்ட கேட்டேன், ஐயா உங்கள் ஐக்கியத்தில் இவ்வளோ பெரிய ஐக்கியம் இந்தியாவில் இருக்குது, வெளிநாட்டில் இருக்குது, பிசாசு துரத்துற ஊழியக்காரங்க யாரும் இல்லையா ஐயா அப்படின்னு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஐயா எங்கள் ஐக்கியத்தில் எல்லாரையும் ஏதோ ஒன்று அடக்கி ஆண்டுகிட்டு இருக்குது, அவங்க எப்படி ஐயா பிசாசை போய் அடக்கி ஆள முடியும்? எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. ஆனால் எனக்கு அவருடைய கொள்கை கொஞ்சம் பிடிச்சிச்சு. இந்த அந்நிய பாஷை பேசுறது, கொட்டடிக்கிறது, கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிடுறது, இவனெல்லாம் இப்படித்தான் பாஸ். உங்கள் செய்தியை நான் அப்பப்போ நேரம் கிடைக்கிற நேரம் கேட்பேன். சொந்தக்காரங்க இன்னைக்கு தான் ஒருத்தன் கேட்குறான், பாஸ்டராக இருக்கிற ஒருத்தன் இப்போதான் கேட்குறானா. கேட்குறேன், ஆனால் உண்மையிலேயே நல்லா பேசுறீங்க, ஆனால் எனக்கு கேட்க நேரம் இல்லை. பைபிள் காலேஜ் நடத்துகிறேன்னா, சர்ச்சுக்கு போகணுமா, குடும்பத்தை பார்க்கணுமா, ஆனால் கேட்கணும்னு கேட்பேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவன் கேட்குறான் கேட்காம போகிறான், எனக்கு அதில் முக்கியம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிசாசு நம்மளை விட்டு போகணும்னா நம்ம வேற எதுக்கோ ஒன்று அடிமையா இருக்கிறோமா? அடிமையா இருந்தா பிசாசு போகாதான். ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கிறான், அதான் திருத்துவக்காரன், பிதா குமாரன் பரிசுத்தாவி அப்படின்னு சொல்றவனாக்கும் இந்த வார்த்தையை சொல்றான். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? இங்க இருக்கிற உங்களையும் பார்த்து சொல்றேன், ஏன் உங்களை விட்டு பிசாசு போகல? ஏன் உங்களை விட்டு நோய் போகல? ஏன் உங்களை விட்டு பயம் போகல? காரணம், உன்னை யாரோ ஒருத்தன் ஆண்டு கொள்கிறான், நீ யாருக்கோ ஒருத்தனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற. மாற்றி தேவாதி தேவனும் சர்வ வல்லமையுள்ளவருமாகிய யாஷுவாவுக்கு நீ கீழ்ப்படிந்திருந்தால், அவர் உன்னை ஆண்டு கொண்டால் பிசாசு உன்னை நெருங்காது, பிசாசு உன்னை தொடாது. நான் சொல்றது புரியுதா? நல்லா புரிஞ்சுடுங்க. பிசாசு உன்னை தொடாம இருக்கணும்னா உன்னை ஆண்டு கொள்கிறவர், அதாவது நீ யாருக்கு அடிமையா இருக்கணும்னா யாஷுவாவுக்கு அடிமையா இருக்கணும். பிசாசுக்கும் பாவத்திற்கும் அடிமையா இருக்காத, வியாதிக்கு அடிமையா இருக்காத, பயத்துக்கு அடிமையா இருக்காத. நீ பயப்பட வேண்டியது யாஷுவா மேசியாவுக்கு ஒருவருக்கு. ஏனென்றால் அவர் உன்னை ஆண்டு கொள்ள வேண்டும், அவருக்கு நீ கீழ்ப்படியணும்.
எஜமானுக்கு ஒரு வேலை தர எஜமான் ஒரு 5000 ரூபா, 6000 ரூபா, 10,000 ரூபா, இல்லை 50,000 ரூபா கூலி தர ஒரு எஜமானுக்கு என்ன மாதிரி கைகட்டி நின்று வேலை செய்கிற? உங்களுக்கு புரியல? உனக்கு நித்திய ஜீவனை தரக்கூடியவர், பரிசுத்தத்தை தரக்கூடியவர், உன்னுடைய மறுவாழ்வை அவருடைய சமூகத்தில் கழிப்பதற்கு உன்னை ஆயத்தப்படுத்துகிற தேவனுக்கு பயப்படுகிற பயம் உன்கிட்ட இருக்கா? இல்லையே. அப்புறம் எப்படி நீ yeshua வந்தார், என்னை ரட்சிக்க வந்தார், என்னை மீட்க வந்தார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் வந்தும் உனக்கு அடிமைத்தனம் தான் தெரியுமா? yeshua வந்தார், நீ yeshuaவை அதிகமாய் நேசித்து அவருடைய சொந்த பிள்ளையாய் இருந்தால் அடிமைத்தனம் மாறும். ஆனா இன்னைக்கு இல்லையே. ஏன் கேட்கிறேன்? அடிமைத்தனம் மாறாமல் என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ யாரை நேசிக்கிறியோ அவங்களுக்கு அடிமை தெரியுமா? எங்க பரலோகத்தின் தேவன் நல்ல வாழ்க்கை துணையை கொடுத்திருக்கிறார். மனைவியானவளுக்கு புருஷன், புருஷனானவனுக்கு மனைவி என்கின்ற வாழ்க்கை துணையை கொடுத்திருக்கிறார். ரெண்டு பேரும் எப்படியா வேதம் சொல்லுகிறது, மாம்சமும் மாம்சமும் ஒன்னா இருக்கான், ஆவியும் ஆவியும் உங்களுக்குள்ள ஒன்னா இருக்கா இல்லையான்னு அது எனக்கு தெரியாது. ரைட், இருக்கட்டும். நகமும் சதையும் போல் கண்ணும் இமையும் போல் இருக்கிற நீங்க உண்மையிலேயே புருஷன் மனைவி கட்டுப்பாட்டோட இருக்கிறீங்களா? இல்ல அன்பு காட்டுகிறோம் என்கின்ற நடிப்பு இருக்கிறதா? நான் சொல்றது புரியலையா? அன்பு என்கின்ற நடிப்பா, அன்பு என்கின்ற வேத சட்டமா? அன்புல பொறாமை இல்லை, அன்புல கோபம் இல்லை, அன்புல வைராக்கியம் இல்லை, தன்னை புகழாது. அப்படித்தானே? இன்னைக்கு என்னெல்லாம் அன்பை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் புகழ்ந்து ஒரு உண்மையை மறைக்க எத்தனை பொய் சொல்லிட்டு இருக்கோம் தெரியுமா? இல்லையா? ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு எத்தனை பொய் சொல்லுவாங்க. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணுமா? இங்க ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு 1000 பொய்யை சொல்லிட்டு இருக்கிறான். ஏங்க ஒரு உண்மை, ஆமா இது உண்மைதான் சொல்றானா? இல்லையே. அதுக்கு 1000 பொய், 1000 பாவம், மொத்தம் 1001 பாவம் ஆயாச்சு. ஏன் வாழ்நாள் ஃபுல்லா அதை சாதிச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா? முதல்ல பொய் சொன்னியா? நானா எதுக்கு சொன்னேன் பொய்? நான் பொய்யே சொல்லலையே. அதுக்கு 1000 உதாரணம் வச்சிருப்போம். திட்டுனியா? நான் திட்டவே இல்லையே. ஆமா திட்டுனேன், சந்தர்ப்ப சூழ்நிலையில திட்டிட்டேன், சரி என்னை மன்னிச்சிருங்கம்மா. சொல்றதுல என்ன இருக்கு? பொய் சொன்னி? ஆமா பொய் சொன்னேங்க, விடுங்க, இந்த வாட்டி ஒரு தடவை என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் பொய் சொல்ல மாட்டேன். சொல்றது என்ன இருக்கு? முடிஞ்சு போச்சே. அங்க பாவம் பிறப்பாகாதே, அங்க பரிசுத்தம் உண்டாகுமே. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த உண்மையை மறைக்க 1000 பொய்யை சொல்லி அதுக்கு 1000 விளக்கத்தை கொடுத்து 2000 ஆச்சு.
பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே. ஆனா தெரியும் உண்மை. போய் சொன்னானா ஆமா, திட்டினானா ஆமா, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனாலும் என்ன செய்யுது, சத்தியம் பண்றானே, அதனால விட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வாழ்க்கை. அதுல அன்பு பொய்யாய் ஒன்னுட்ட இருக்கு. அந்த பொய்யான அன்பு இருக்கிறதுனால தான் உன்னிட்ட மூணு காரியம் இல்லை. பாவத்திலிருந்து மன விடுதலை இல்லை, வியாதியிலிருந்து விடுதலை இல்லை, பயத்திலிருந்து விடுதலை. உடனே பண்ணி அப்போ எங்கிட்ட யார்ட்டையும் வியாதி இல்லை, இல்லை நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம். வியாதி இல்லை, பாவம் இருக்கா? பாவமும் இல்லை, பயம் இருக்கா? மூணுல ஏதாவது ஒன்று இருக்கா? இருக்கு. அப்போ உன்னிட்ட தேவன் இல்லை. அப்ப இந்த வேளையில யோசித்து பாரு, யாஷுவா இந்த பூமிக்கு வந்தது எனக்காக வந்தாரா இல்லை அடுத்தவனுக்காக வந்தாரா? எனக்காக வரல. எனக்காக வந்திருந்தால் அவர் வந்த நோக்கம் என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கும், என் வியாதி மாறி இருக்கும், என் பயம் என்னை விட்டு மாறி மரண பயம் நீங்கி நான் விடுதலை பெற்றிருப்பேன். அப்ப இப்ப விசுவாசிங்க, நான் விடுதலை பெற்றுக்கொள்ள என் யாஷுவா மேசியாவுக்காக நான் வாழப்போகிறேன். யாவாகிய யாஷுவா மேசியாவே ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லி அறிக்கை செய்ய போகிறேன். அவருக்காக என்னை முழுவதும் அர்ப்பணிக்க போகிறேன் என்று சொல்லி எல்லாரும் ஒப்புக் கொடுப்போம். நாம் எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.